சென்னை நங்கநல்லூர் ஆசிரியர் காலனியில் வசித்து வருபவர்தான் டில்லி பாபு. இவருடைய மனைவி அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இருவருமே வேலைக்கு செல்வதால் வீட்டை கவனித்துக் கொள்வதற்காக அதே பகுதியை சேர்ந்த பரிமளா என்ற முப்பது வயது பெண்ணை வீட்டு வேலைக்கு வைத்துள்ளனர். இருவரும் வேலைக்கு செல்லும் போது வீட்டின் சாவியை கீழ் வீட்டில் கொடுத்துவிட்டு பரிமளா வந்தவுடன் சாவியை கொடுக்கும்படி கூறிவிட்டு செல்வது வழக்கம். பின்னர் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு டெல்லி பாபு மற்றும் அவரது மனைவி இருவருமே திருமண நிகழ்ச்சி செல்வதற்காக பீரோவில் வைத்திருந்த நகைகளை எடுத்து பார்த்தபோது அதில் பத்து சவரன் தங்க நகைகள் காணாமல் போனது தெரிய வந்தது. நகைகள் காணாமல் போனது குறித்து பரிமளாவிடம் கேட்டபோது எனக்கு எதுவுமே தெரியாது என கூறியிருக்கிறார். அதை நம்பி வீட்டில் அனைத்து பகுதிகளிலும் காணாமல் போன நகையை தேடியும் உள்ளனர். வீட்டின் வறுமைக்காக வேலைக்கு வந்த பரிமளா திடீரென புது பைக், விலையுயர்ந்த புதிய செல்போன் என வாங்கி பந்தாவாக வரத் தொடங்கினார். உடனே பரிமளா மீது சந்தேகமடைந்த டெல்லி பாபு நகைகள் காணாமல் போனது குறித்து பழவந்தாங்கல் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். அந்த புகார் அளித்ததை தொடர்ந்து அந்த புகார் அளித்ததை தெரிந்து கொண்ட பரிமளா திடீரென வேலைக்கு வருவதை நிறுத்திவிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் முதலில் பரிமளாவிடம் விசாரணை மேற்கொள்ள அவருடைய வீட்டுக்கு சென்றபோது அவர் தலைமறைவாக உள்ளதும் தெரியவந்தது. பின்னர் பல இடங்களில் பரிமளாவை தேடியும் கிடைக்காத நிலையில் பரிமளாவின் செல்ல செல்போன் எண்ணை வைத்து பார்த்தபோது அவர் குன்றத்தூரில் இருக்கும் அவரது உறவினர் வீட்டில் பதுங்கியிருப்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து அங்கு சென்ற போலீசார் உறவினர் வீட்டில் பதுங்கியிருந்த பரிமளாவை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்தனர். அப்போது கணவனை பிரிந்த பரிமளா வேறு ஒரு நபருடன் தகாத உறவில் இருந்ததாகவும் அந்த நபருடன் சேர்ந்து ஆடம்பரமாக வாழ்க்கை வாழ்வதற்காகவே இது போன்ற திருட்டில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அவரிடம் இருந்த நகைகளை பறிமுதல் செய்த ஆலந்தூர் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை சிறையிலும் அடைத்துள்ளனர்.